தடத்துக்கு போயிட்டாலும் சரி.
போகலாமா நேராக அதெல்லாம் போய் அத்து பார்த்துலாம். எனக்கு இந்த தெரியுது, அத்து தேவையில்லை. இப்படி போய் அந்த டாப் மாதிரி
வாங்க, ஈபி வாங்கிக்கிறதெல்லாம் காட்டுறேன் வாங்க.
அந்த கரை இருக்கிறது தான். அந்த உரப்பை இருக்குது, அது அது அதுக்குள்ள தான்.
ஆமாங்க.
அதான் அந்த பையன் நேருங்க அப்படியே வாழை.
உரப்பை அல்ல, அந்த உரப்பை இல்லை, இந்த உரப்பை.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த உரப்பை தானே?
ஆமாங்க.
அது நேர் அப்படியே
அப்படியே அப்படியே வந்து இந்த இடத்துல இப்படி வந்துடும்.
ஆ.
பாருங்க. அங்கே
கீழே போகும்போது இன்னொரு வளைவு வருங்களா?
ஆமாங்க, அங்கே போகும்போது வளைவு வருங்க. அங்கே பாக்கு மரம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆ.
இந்த வாழைக்கு ஒரு ஈபி வாங்கிக்கிறாங்க வாழைக்காட்டுக்காரர்.
அதுக்கு.
ஆமாங்க.
அந்த வாழைக்கு
ஈபி வாங்கிக்கிறாங்க.
ஓஹோ, ஃப்ரீ சர்வீஸா?
ஃப்ரீ சர்வீஸ். ஆமாம், வாங்கிக்கிறாங்க.
உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இல்லை?
நம்மளுது இல்லைங்க, நம்மளுக்கு தேவையில்லை. அவருக்கு தண்ணி ஆற்று தண்ணி எடுக்க முடியாது, அதனால் அவர் வாங்கிக்கிறாரு.
ஓஹோ.
நம்மளுக்கு பாருங்க, ஆற்றுல இன்ஜின் வச்சு எடுத்துக்கலாம். ஆயில் இன்ஜின் வச்சா ஜஸ்ட் ஒரு 20,000 இருந்தால் போதும்.
ஆ. ஓ.
இது நம்மளுதாங்களா?
இல்லை, இது வேறு.
இது நம்மளுது இல்லைங்க. நம்ம குத்தகை.